வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த டன்கிண்டா நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக பார்க்கலாம் வாங்க. அதாவது அறுபத்தி மூன்று மீட்டர் உயரமுடைய இந்த டன்கிந்தா நீர்வீழ்ச்சி வந்து சந்தேகத்திற்கு இடமின்றி இலங்கையில் வந்து மிகவும் புகழ்பெற்ற நீர்வீழ்ச்சிகள் ஒன்றாகத்தான் இருக்கிறது. இலையுதிர் காலத்தில் வந்து அழகு மற்றும் அதை சுற்றியுள்ள இயற்கையானது வந்து நாட்டில் மிக உயர்ந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. இந்த அதாவது துன்ஹிந்த நீர்வீழ்ச்சி வந்து பதுளை நகரின் வடக்கே வந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைந்துள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த டன்ஹிந்தா நீர்வீழ்ச்சி என்ற பெயர் வந்து ஒரு புரிதான ஒரு புரியாத ஒரு முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். மழைக்காலத்தில் வந்து நீர்வீழ்ச்சியை வந்து சூழ்ந்திருக்கும் மங்கலான தோற்றத்திலிருந்து இது வந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இலங்கையின் உத்தியோகபூர்வ மொழிகளில் ஒன்றான சிங்களத்தில் தான் வந்து இந்த துன்ஹிந்தா என்ற சொல் வந்து மிஸ்டி ஸ்ப்ரே என்ற மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இந்த பெயர் வந்து ம மழை மாதங்களில் வந்து நீர்வீழ்ச்சிக்கு முன் வெளிப்படும் மயக்கம் காட்சியை வந்து முழுமையாக உள்ளடங்கியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த துன்கிந்த நீர்வீழ்ச்சியானது பதுள ஓயா எனப்படும் நீரோடையில் உருவாகிறது. இது பதுளை பகுதியில் தனது பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நீர் வந்து அருமையான பாறைகள் கீழே விழும் போது வந்து ஒரு ஒளி வந்து ஒரு இனிமையான ஒரு சிம்பொனி உருவாகிறது அப்படின்னு சொல்லலாம். சுற்றியுள்ள இயற்கை கூறுகள் வந்து இணக்கமாக வந்து கலக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மனதை கவரும் இந்த துன்கிந்த நீர்வீழ்ச்சி ஆடையை வந்து நீங்கள் பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் அழகிய பயணத்தை வந்து மேற்கொள்ளலாம். பதுளையிலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டருக்கு பிறகு வந்து இந்த டன்கிந்த சந்தி என்று அழைக்கப்படும் குறிப்பிடத்தக்க சந்தியை வந்து நீங்கள் சந்திப்பீர்கள். இந்த இடத்துல வந்து சாலையில் வந்து வலது பக்கத்தில் வந்து ஒரு வழிகாட்டி பலகை மற்றும் ஒரு வாயில் நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் ஒரு நடைபாதையில் வந்து இந்த நுழைவாயிலுக்குள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த டன்கிண்டா நீர்வீழ்ச்சியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த காணொலி இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.